Hey guys, thank you for supporting and subscribing. இன்றைக்கி என்னோட டைரக்ஷனில் ஒரு bloody sweet rava kesari movie தான் ரிலீஸ் பண்ண போகிறோம். நம்ம 90 கிட்ஸ் அம்மாங்களுக்கு எல்லாமே வந்து செய்ய தெரிஞ்ச ஒரு டாப் டிஷ் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த kesari மூவி தான். ஸோ இது எப்படி வந்து வாயில் வச்சோன்னே வழுக்கிக்கிட்டே போகிற மாதிரி செய்யலான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின் லிஸ்டெல்லாம் டைட்டில் கார்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணி ஹீட் ஆனவுடனே எவ்வளோ கேஷ்யூஸ் தேவையோ அதை வந்து நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆன மாதிரி வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் வந்து நம்ம ரவை ஆட் பண்ணலாம். என்னதான் ரோஸ்டட் rava எழுதியிருந்தாலும் நம்ம இன்னொரு தடவை வந்து அதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஒரு ஏலக்காய் போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த ரவையோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஹேண்ட் ஃபுல் ஆஃப் வந்து ரைசன்ஸையும் வந்து ரவையிலேயே போட்டு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல ரவையோட வாசனை வந்ததுக்கப்புறமா வந்து ஒரு ஹாட் வாட்டர் 3 கப் 1 கப் ரவைக்கு வந்து 3 கப் வாட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு கையில் ஊற்றி ஒரு கையில் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஸோ லம்ஸ் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நல்லா சிம்மில் வச்சு மூடி கூட வச்சுக்கலாம். நான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பேன், அதனால் வந்து அதுலேயே அது வெந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து rest of the ghee and oil எடுத்து வச்சிருக்கிற கீ அண்ட் ஆயிலையும் ஊற்றி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது ரவை வந்து எவ்வளோ கீ அண்ட் ஆயில் ஊற்றணும் அப்படின்னாலும் வந்து அதை அப்சர்வ் பண்ணி லாஸ்ட்டில் வந்து அதை ரிலீஸ் பண்ணும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம அந்த ஆரஞ்சு கலரில் ஒரு ஃபுட் kesari ஆட் பண்ணோன்னா இந்த மாதிரி ஊற்றின ரவை எல்லாம் சேர்ந்து ஒரு ஷைனி லுக்கு கொடுக்கும். இதுக்கப்புறம் வந்து 1.5 சுகர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும், நீங்கள் நல்ல ஸ்வீட், என்னை விட ஸ்வீட் பர்சன் அப்படின்னா ஒரு 2 கப் அளவுக்கு வந்து நம்ம வந்து சுகரை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ 1 கப் ரவை, 1.5 cup sugar, 3 cup water, இதுதான் கன்சிஸ்டன்சி. ஸோ இப்போ சுகர் போட்டவுடனே வந்து ஒரு லம்ஸ் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகும். ஏன்னா சுகரோட வாட்டர் ரிலீஸ் ஆகுறனால. ஸோ அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். கொடுத்துட்டே இருந்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஏன்னா அந்த ஸ்வீட்னஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கப்புறம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே சைடில் பார்த்தாலே தெரியும் அந்த ரவை வந்து அப்சர்வ் பண்ண ஆயில் அண்ட் கீ எல்லாம் வந்து இந்த மாதிரி சைடில் வந்து சூப்பராக ரிலீஸ் பண்ணும். அப்படி பார்த்தோன்னா நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து இது வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இந்த ரவையும் சுகரும் எப்போ மிக்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு தெரியறதுக்கு இந்த லைட்டாக வந்து ஒரு பபுள்ஸ் மாதிரி வந்திருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து கம்ப்ளீட்லி குக்குடு, சுகரும் ரவையும் ஒன்று சேர்ந்துட்டானுங்க. இப்போ kesari ரெடி ஆக போகுதுன்னு அர்த்தம். ஸோ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கேஷ்யூஸை போட்டுட்டு அப்படியே எடுத்து சர்வ் பண்ணோம் அப்படின்னா தலைவன் வந்து செம்மையாக ரெடி ஆயிடுவான். இன்னொரு ஒரு டிப் என்னென்னா, நம்ம வந்து செஞ்சிருக்க கேசரியை அதே பேன்லேயே வச்சிடக்கூடாது. கண்டிப்பாக வந்து ஒரு இன்னொரு ஒரு இதுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். நம்ம அதே பேன்லேயே வச்சுருந்தோம் அப்படின்னா அது கேசரியாக இருக்காது, உப்புமாவாக மாறிடும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இந்த பவுலில் இப்படி ஒரு ஸ்பூனில் எடுத்து அப்படி அலக்கா போட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டோன்னா அவன் அலக்கா போய் மலக்கா விழுவணும்.
அந்த கரண்டியில் அந்த லேடலில் வந்து கொஞ்சம் கூட kesari ஒட்டவே கூடாது. ஸோ அப்படின்னா நம்மளோட kesari வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம வாயில் வச்சோம் அப்படின்னா வாயிலிருந்து தொண்டை வழியாக அப்படியே ஸ்பீட் பிரேக்கரே இல்லாமல் ஸ்லைட் ஆகி போய் டேரெக்டாக வந்து வயிற்றுல லேண்ட் ஆகும். ஸோ அப்படி ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் உங்கள் கிச்சனில் ரீமிக்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ கொடுத்துருக்க அளவுங்களை விட அன்புன்ற ஆயுதத்தை அளவில்லாமல் சேர்த்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா உணவு மட்டுமல்ல உறவுகளும் உங்களை வணங்கும். நன்றி.